மதுரையில முருகர் மாநாட்டுல நான் ஒரு விஷயத்தை பேசினேங்க ஐயா, அது சில பேர் அது தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. இருந்தும் இந்த மேடையில மறுபடியும் நான் அதை பேசுறேங்க. ஏன்னா குறிப்பா நம்முடைய இளைய சமுதாயம் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. எல்லா மதமும் சம்மதம் என்று நினைக்கக்கூடியவன் நான். இருந்தும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய இந்து மதம் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். உலக அளவில் யாருக்கு தெரியுமோ இல்லையோ, கன்னியாகுமரி மக்களுக்கு தெரியும். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்து மதத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் கன்னியாகுமரியில் இருந்தாங்க, இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் முழுவதும் பாத்தீங்கன்னா எந்த மதத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக வசிக்கின்றார்கள்? கிறிஸ்தவ மதம். இருநூத்தி முப்பது கோடி பேர், இருநூத்தி முப்பது கோடி பேர் இன்னைக்கு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. இருநூறு கோடி பேர் இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார். முப்பது கோடி கம்மி, இருநூறு கோடி பேர். மூன்றாவதாக எந்த மதம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. எந்த மதத்தையும் சாராதவர்கள் மூன்றாவதுல இருக்கிறாங்க, அன்அஃபிலியேட்டட், நூத்தி தொண்ணூறு கோடி பேர். இன்னைக்கு நீங்க இங்கிலாந்து, யுனைடெட் கிங்டம் போனீங்கன்னா ஐம்பத்தி மூன்று சதவீத மக்கள் அங்க கடவுள் இல்லை, நான் எந்த கடவுளையும் வழிபட மாட்டேன் என்று ஐம்பத்தி மூணு சதவீத மக்கள் இன்னைக்கு யூகேல இருக்கிறாங்க. சைனால நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கக்கூடிய சைனா போனீங்கன்னா நூத்தி இருபது கோடி பேர் கடவுளை வழிபடாம இருக்கிறாங்க. இன்னைக்கு உலகத்துல கடவுளை வழிபடாதவர்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். கடவுள் இல்லை என்று நம்புவர்களும் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். நூத்தி தொண்ணூறு கோடி பேர் இன்னைக்கு உலகத்தினுடைய மூன்றாவது மதத்தில் இருக்கிறாங்க. அந்த மதம் என்னன்னு கேட்டீங்கன்னா கடவுள் இல்லை என்கின்ற மதம். இருநூத்தி முப்பது கோடி பேர் கிறிஸ்தவர்கள், இருநூறு கோடி பேர் இஸ்லாமியர்கள், நூத்தி தொண்ணூறு கோடி பேர் எந்த மதத்தையும் சாராதவர்கள், அன்அஃபிலியேட்டட். நூத்தி இருபது கோடி பேர் இந்துக்கள். நூத்தி இருபது கோடி பேர் இந்துக்கள். இந்துக்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்துல நான்காவது மதமாக இருக்கு. எத்தனை நாடுகள்ல பெரும்பான்மையாக இந்த சமுதாயம் எல்லாம் இருக்கிறாங்க? இந்து மதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இரண்டே இரண்டு நாட்டுல மட்டும்தான் இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் இன்னைக்கு வந்து பெரும்பான்மையாக இருக்கின்றார்கள். ஒன்று நம்முடைய பாரத நாட்டில் இருக்கிறாங்க, இன்னொன்று நேபாளில் இருக்கிறாங்க. இரண்டே நாட்டுல மட்டும்தான் இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவங்க இருக்கிறாங்க. கிறிஸ்தவ கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் நூத்தி இருபது நாட்டுல பெரும்பான்மையா இருக்கிறாங்க. இஸ்லாமிய மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் ஐம்பத்தி மூன்று நாட்டுல பெரும்பான்மையா இருக்கிறாங்க. கடவுளே இல்லை என்று நம்பக்கூடியவர்கள் பத்து நாட்டுல பெரும்பான்மையா இருக்கிறாங்க. இதை இருக்கக்கூடிய பெற்றோர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மதத்திலிருந்து ஒருவர் மதம் மாறினாலும் கூட அது மிகப்பெரிய அபா அபாயகரமான சூழ்நிலையை இந்து மதத்துக்கு உருவாக்கும். அதனாலதான் ஒரு ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணும் பொழுதெல்லாம் அந்த மதம் மறுபடியும் எழுச்சி பெறுகிறது. குறிப்பாக குழந்தைகள், இளைஞர்கள், பெண்கள் வந்து விளக்கு பூஜை பண்றாங்க. குழந்தைகளை கொண்டு வந்து சனாதன தர்மத்தை அறிமுகப்படுத்துகின்றோம். இந்த மதம் இன்னும் எழுச்சி பெறும். இதுல ஆச்சரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபது பத்தாண்டுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த உலகத்துல கிறிஸ்தவர்கள் வெறும் பன்னிரண்டு கோடி தான் சேர்ந்திருக்கிறாங்க. ஆனா இஸ்லாமியர்கள் முப்பத்தி அஞ்சு கோடி பேர் ஆடாயிருக்கிறாங்க. வெறும் பத்தாண்டுகள்ல முப்பத்தி ஐந்து கோடி இஸ்லாமியர்கள் புதிதாக வந்திருக்கின்றார்கள். வெறும் பன்னிரண்டு கோடி.
கிறிஸ்தவர்கள் வந்திருக்கின்றார். அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், உலகத்துல ஏற்படக்கூடிய தாக்கம் வைகுண்டபுரத்திலும் நடக்கும் என்பதை புரிந்து கொள்ளும். எங்கேயோ நடக்கக்கூடியதை நம்ம ஊர்ல நடக்கும். அப்ப நம்முடைய மதத்தை போற்றி பேணி காக்க வேண்டிய உரிமை, கடமை நமக்கு இருக்கு. நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய கொடியை உயர பிடித்து யாரையும் மதம் மாற விடக்கூடாது. அது கன்னியாகுமரி போன்ற பகுதியில மதம் மாறி இருக்கக்கூடிய சொந்தங்களையும் திரும்ப அழைத்து வருவதற்கான முயற்சி எடுக்கணும். வருகின்ற காலத்துல எந்த மதத்திற்கும் எதிரான மதம் இந்து மதம் கிடையாது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.